அப்புறம் இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் சார், கம்ஃபர்டபுளான ஒரு லீடு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. பிஜு ஜனதா தளும் பாரதிய ராஷ்டிரிய சமிதியும் நடுநிலை வகிப்போம், அதாவது வாக்களிப்பை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க சார்?
நடுநிலை வைப்புன்னு சொல்ல, we will keep distance from both the sides அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ சரி, ஆ நடுநிலைன்னு சொல்.
அதை நடுநிலைமைன்னு சொல்ல முடியாது, இருவரிடமிருந்து விலகி நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேடி அப்படி சொல்றது காரணம் என்னால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பட்நாயக்குடைய கட்சி வந்து அங்கே தனித்து நின்றே வலிமை உள்ள கட்சி. அவங்க ரெண்டு பேருமே யார்கிட்டையுமே சேராமல் இருந்தாலே அவங்க வலிமையோடு தான் இருப்பாங்க. அதனால அவங்க வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இருபது இருபத்தி நாலு வருஷம் அவர் சிஎம் இருந்தார். அப்படி தான் அவர் சென்டரை ஏலியனேட் பண்ணலை. ஆனால் மற்றபடி சென்டர் கூட எல்லா இடத்துலையும் சில சட்டங்கள் சென்ட்ரல் சட்டங்களுக்கு வந்து ஒப்ப ஆதரவு கொடுத்துருக்காரு. ஆனால் போன தடவை BJP வந்து அவர் காலை வாரி விட்டதுக்கப்புறம் அவர் வந்து தெளிந்து விட்டார், இனி இவங்களை நம்புறதுல பிரயோஜனம் கிடையாதுன்னு. அதே சமயம் இவங்ககிட்ட வந்து ரெண்டு பேர்ட்ட வந்து நம்ம நியூட்ரலாக இருப்போம், விலகி நிற்போம் அப்படின்னு சொல்லி விலகி நிற்கிறார். இவங்களை பொறுத்த மட்டும் பிஆர்எஸ் பொறுத்த மட்டும் அவங்க எங்கே சரியான ஸ்ட்ராங்கான கட்சியாக இருக்கிறாங்களோ அந்த தெலுங்கானால வந்து ஆ ஆளுங்கட்சியாக இருக்கிறது வந்து காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் அங்கே போட்டி. அப்போ இவங்க வந்து காங்கிரஸை வந்து ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் சிபிஎம்மும் காங்கிரஸும் தான் கேரளாவில் மோதிக்கிறாங்க. ஆனால் தேசிய பிரச்சனைன்னு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. அப்படி ஒரு பார்த்துருக்கலாம், அவங்க பார்க்கறதும் பார்க்காததும் அந்த கட்சியுடைய விருப்பம். அவங்க அது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. மற்றபடி இது ரொம்ப ஈஸியாக எளிதாக வந்து BJP கேண்டிடேட் வந்து ஜெயிச்சிருவார். அவங்களுக்கு அவ்வளவு பலம் இருக்கு. முந்நூற்றி எழுபத்தெட்டு பேரோ என்னமோ வாக்களிக்கணும். ஒரு கேண்டிடேட் வாக்களிச்சா அவர் ஜெயித்து விடுவார் இன்னைக்கு உள்ள ஸ்ட்ரென்த் படி. இவங்களுக்கு ஏறக்குறைய நானூற்றி முப்பது நானூற்றி ஐம்பது இருக்காங்க BJP மற்றும் அதனுடைய ஆதரவாளர் ஆதரவு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து.
இருக்கு
அதனால ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. அதனால இவங்க வந்து it's symbolic contest. இவங்க போட்டி போடுறது எதுக்குன்னா ரொம்ப ரொம்ப தீவிரமாக சொல்ல சொல்லணும், ஒரு செய்தி போய் சேரணும்.
கரெக்டா.
நாங்கள் வந்து ராதாகிருஷ்ணன் என்ற தனி மனிதர் மேல் இல்லை, அவர் எதை சார்ந்து இருக்கிறாரோ, எந்த கொள்கைகளை அவர் ஆதரித்து நிற்கிறாரோ அந்த கொள்கைகளுக்கு எதிராக என்று ஒன்று திரள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக இவங்க வந்து ஒரு கேண்டிடேட் நிப்பாட்டியிருக்காங்க.